ரொம்ப முக்கியம். இப்போ கஷ்டப்படுறோம், பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அடுத்து நமது தலைமுறையும் நமது குடும்பமும் நமது குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வாழ வேணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இவங்களுக்கான சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மதிப்பது இது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் பொருளாதாரம் சேர்வதற்கு ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களை மதிப்பது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மரியாதை செலுத்துவது. நம் நாம் பெற்ற குழந்தை பெண்ணாக இருந்தாலும் நம்மோடு பிறந்த சகோதரிகள் அவர்கள் பெண்கள், சகோதரிகள் பெண்கள் தானே. நம்ம அம்மா, நம்ம சின்னம்மா பெரியம்மா மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெண்களை மதிக்க கற்றுக்கொண்டால் அங்கே செல்வம் சேரும். நாம் பிறந்திருக்கக்கூடிய ஜனனத்துல முக்கியமானவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வறுமை வருவதற்கும் கஷ்டம் வருவதற்கும் காரணம் நாம் முக்கியமான விஷயங்களை முக்கியமான இடத்தை நம்ம மறந்துட்டோம், முக்கியமான விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். அது என்ன முக்கியமான விஷயம்? அந்த முக்கியமான விஷயத்தினால தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியல அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும்? நிறைய நீங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு முக்கியமான காரியம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன முக்கியமான காரியமா இருக்கும்னா, முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நாம் சரி செய்யப்பட வேண்டிய விஷயமாக இருக்கும். அதே நேரத்துல நாம் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கு. பொருளாதாரம் வாழ்க்கையில ஏற்றம் வரணும்னா கண்டிப்பா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வது. அவங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், அதை சரியா செய்யணும். தன்னுடைய பெண் குழந்தைகளை இல்லை, நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, தன்னுடைய பெண் குழந்தைகளை என்னுடைய அம்மான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? நிறைய இடத்துல சொல்லுவாங்க, என்னுடைய அம்மாவே வந்து என்னுடைய பொண்ணா பிறந்திருக்காங்க, எங்க அம்மா என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அதையெல்லாம் என்னுடைய பொண்ணு கேட்கிறா. காரணம் எதுவாக இருக்கும்னா, தன் அம்மாவை போல அந்த குழந்தையை நாம் நினைக்கிற போது ஒரு அளப்பரிய மரியாதையும் ஒரு அந்தஸ்தான கௌரவமும் அந்த குழந்தை மேல ஏற்படும். அந்த குழந்தை நம்மளை நம்ம அம்மா சின்ன வயசுல இருந்து எப்படி கண்டிச்சாங்களோ அது மாதிரியே கேள்வி கேட்கும். அதுதான் ஒவ்வொருத்தருடைய பெண் குழந்தையுடைய வேலை. அப்ப அந்த குழந்தைகளை பார்க்கிற போது நம்மை பெற்ற தாய் போலவே தோணும். அப்ப தாய் எனக்கு இல்லை, இப்போ என் பொண்ணு தான் இருக்கானா, அந்த பொண்ணை தன் தாயை போல் பார்த்து கொண்டால் அந்த வீட்டுல செல்வம் செல்வாக்கு பெருகும். அதுக்கடுத்து நிறைய பேர் வீட்டுல உடன் பிறந்த சகோதரிகள் இருக்காங்க, நிறைய பேர்ட்ட இருக்காங்க, நிறைய ஊர்ல இருக்காங்க. இந்த சகோதரிகள் மீது நிறைய அன்பு செலுத்துறது கண்டிப்பா முக்கியம். எத்தனை பேர் அன்பு செலுத்துறோம்? உடன் பிறந்த சகோதரிகளை மதிக்காமல் இருப்பது, அவர்களை ஏளனம் செய்வது, தன்னை விட தாழ்த்தி பேசுவது, தாழ்ந்த நிலையில் இருப்பது போல அவர்களை நினைத்துக் கொள்வது, இதுவெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயத்தை ஏற்படுத்துது. தன்னுடைய வாழ்க்கையில எது எப்படி நடந்தாலும் சரி, தன் குழந்தைகள் மீது, தன் குடும்பத்தின் மீது யார் அக்கறை செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு வறுமை இருப்பதில்லை. வறுமை மாறிடும், கடன் பிரச்சனை காணாம போகும், தனக்கான கௌரவம் அந்தஸ்து எப்படியாவது நம்மளை தேடி வரும். நம்ம இந்த சகோதர சகோதரியை பார்த்துக்கிறது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைய நம்முடைய அம்மாவை போல பார்த்துக்கிறது, அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிறது, தனக்காக வந்து தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிறது, இதுவும் நம்முடைய வறுமையையும் கஷ்டத்தையும் குறைக்கும். வாழ்வாதாரம் பொருளாதாரம் சீராக இருக்கும்.